இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். டூ கமா ஒன் என்ற புள்ளியை மையமாகவும் த்ரீ கமா சிக்ஸ் என்ற புள்ளியை வழி செல்வதுமான வட்டத்தின் சமன்பாடு காண்க. இப்போது ஒரு புள்ளி மையம்னு கொடுத்துருக்காங்க, இன்னொரு புள்ளி பார்த்தீங்கன்னா இது வழியாக செல்லுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு புள்ளி கொடுத்துருந்தாங்கன்னா இதை வச்சு வட்டத்துக்கான சமன்பாடு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வட்டத்துக்கான சமன்பாடு மையம் எடுத்து எழுதிட்டோம். புள்ளி வட்டத்தின் சமன்பாடு தெரியும். X minus h whole square plus y minus k whole square equal r square. First மையத்தை அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணால் எக்ஸ் மைனஸ் ஹச்ன்றது என்ன இருக்குது? ப்ளஸ் ரெண்டு whole square plus y minus கேன்றது என்ன இருக்குது? மைனஸ் ஒன்று. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் ஒன்று whole square equal r square. சரிங்களா? இப்போது புள்ளி அப்ளை பண்ணலாமா? படுத்து பாருங்கள். இப்போ எக்ஸு இதை வந்து ஹச்சிக்கு எடுத்தோமா, இதை வந்து எக்ஸு ஒய்னு எடுக்கணும். சரிங்களா? இப்போ எக்ஸு ஒய்னு படுத்து அப்ளை பண்ணால் எக்ஸ் என்ன மூணு மைனஸ் ரெண்டு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் என்ன ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்று whole square equal r square. இல்லை நீங்கள் டேரெக்டாக ஒரே ஸ்டெப்லேயே ரெண்டில் அப்ளை பண்ணிக்கிறதுனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ மூணு மைனஸ் ரெண்டு கழிச்சா ஒன்றா ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ஆறு ஒன்று ஏழு, ஏழு whole square equal r square. ஒன்று ப்ளஸ் இப்போ ஏழுன்னு இருக்கா, ஏழு ஸ்கொயர் அப்புறம் ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தொம்போதா ஈக்குவல் ஆர் ஸ்கொயர் கூட்டினா ஐம்பது, ஐம்பது ஈக்குவல் ஆர் ஸ்கொயர். இப்போது ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் ஐம்பது நம்ம கண்டுபிடிச்சிருக்குமா? இப்போ இதை கண்டுபிடிச்ச வேல்யூவை கொண்டு போயிட்டு இங்கே அப்ளை பண்ணலாமா? இங்கே அப்ளை பண்ணால் என்ன வரும் நமக்கு? ஆன்சர் இந்த ஃபோர். ஏன் நமக்கு சமன்பாடு கேட்டிருக்காங்களா? அப்போது எக்ஸ் மைனஸ் ரெண்டு whole square plus y plus ஒன்று ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் இந்த இடத்துல ஆர் ஸ்கொயர்னு வருமா? அந்த ஆர் ஸ்கொயர் தேவை கண்டுபிடிச்சிருக்கோம், ஐம்பது கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ டேரெக்டாகவே நீங்கள் இந்த இடத்துல வந்து ஐம்பது அப்படின்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம இதுதான் சமன்பாடு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா தான் நம்ம ஃபஸ்ட்டு உருவாக்கணும். சமன்பாடு தான் புள்ளி வேல்யூ அப்ளை பண்ணோமா, அப்ளை பண்ணி ஐம்பது அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அப்போது இந்த ஐம்பதை கொண்டு போயிட்டு இங்கே அப்ளை பண்ணோம். வேணுன்னா இதை நீங்கள் வந்து சமன்பாடு ஒன்றா கூட எடுத்துக்கலாம். ஒன்று எடுத்து சமன்பாடு ஒன்றில் புள்ளி, அது புள்ளி பார்த்தீங்கன்னா மூணு கம்மா ஆறு பிரதியிட அப்படின்னு எழுதிட்டு கூட போட்டு ஆறுன வேல்யூ கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு சமன்பாடு ஒன்றில் ஆ ஆறோட மதிப்பு வந்து அப்ளை பண்ணும்போது x minus whole square plus y plus whole square equal ஐம்பது அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா?